மாணவ செல்வங்களுக்கு SMC Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் இவரிடம் காப்போதா சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு ஒருங்கமை சமன்பாடு ஒன்றை எவ்வாறு இலகுவாக தீர்க்கலாம் என்பது தொடர்பான விடயத்தை இந்த வீடியோவின் மூலமாக கற்றுக்கொள்வோம். இனி வினாவை அவதானியுங்கள். நாடகம் ஒன்றிற்கான நுழைவுச் சீட்டு ரூபா 150 ரூபா 200 என்ற விலையில் எல்லாமாக 500 டிக்கெட்டுகள் விற்பனையாகின. ரூபாய் 200 மூலம் கிடைத்த வருமானம் ரூபாய் 150 டிக்கெட் மூலம் கிடைத்த வருமானத்திலும் ரூபா 10,250 ரூபா குறைவாகும். என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒரு நாடகத்துக்கான நுழைவுச்சீட்டு 150 ரூபா 200 ரூபா என்ற விலையில டிக்கெட்டுகள் வெளியீடு செய்யணும் அல்லது விற்பனை செய்யணும். அந்த டிக்கெட்டுகளில் மொத்த எண்ணிக்கை வந்து 500ன்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விடயம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, 200 ரூபா மூலம் கிடைக்கும் வருமானமானது 150 ரூபா டிக்கெட் மூலம் கிடைக்கும் வருமானத்திலும் 10,250 ரூபா குறைவான்னு சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது வினா, ரூபா 150 ரூபா 200 டிக்கெட்டுகளின் எண்ணிக்கை முறையே எக்ஸ், y என கொண்டு எக்ஸ், y சார்பிலான இரு சமன்பாடுகளை உருவாக்குக. இரண்டாவது விடயம், மேற்படி சமன்பாடுகளை தீர்ப்பதன் மூலம் கிடைத்த வருமானத்தை காண்க. அதாவது இந்த ரெண்டாவது பெரிய வினாவில் ஏ பகுதி பி பகுதி என்று வினாவப்பட்டிருக்கு. ஏ பகுதியில் ரெண்டு உபபிரிவு வினாக்களும் பி பகுதியில் ஒரு எளிய சமன்பாடு, அதாவது தீர்க்க எக்ஸ் நாலில் 2 சய 2 தரம் எக்ஸ் நாலில் 1 சமன் 1. இந்த ரெண்டையும் நாங்கள் என்ன செய்வோம்னா தீர்க்கணும். இவ்வாறு தீர்க்கிற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு 10 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கு. அப்ப நாங்கள் இந்த பந்தியிலிருந்து என்ன செய்ய போறோம்னா, எங்களுக்கு தேவையான தரவுகளை நாங்கள் ஒரு சுருக்கமாக எழுதி கொள்வோம். ஒன்று, 150 ரூபாய் டிக்கெட்டுகள் எண்ணிக்கை எக்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கு, அதை நாங்கள் அப்படியே எழுதுவோம். அடுத்தது 200 ரூபாய் டிக்கெட்டுகளோட எண்ணிக்கை, 150 ரூபாய் டிக்கெட்டுகளின் எண்ணிக்கை எக்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கு, அப்படி எழுதியிருக்கிறோம். 200 ரூபாய் டிக்கெட்டுகளின் எண்ணிக்கை y என்று சொல்லப்பட்டிருக்கு, அவை y என்று எழுதுகிறோம். அடுத்து என்ன செய்ய போறோம் என்றால், இந்த ரெண்டு வகையான டிக்கெட்டுகளோட மொத்த எண்ணிக்கை 500 சொல்லப்பட்டிருக்கு. அப்ப 150 ரூபாய் டிக்கெட்டுகளின் எண்ணிக்கை எக்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப 150 ரூபாய் டிக்கெட் மூலம் கிடைக்கிற வருமானம் 200 ரூபாய் டிக்கெட் மூலம் கிடைக்கிற வருமானத்தை ரெண்டாவது தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப முதல் ரெண்டு வகையான டிக்கெட்டுகள் எண்ணிக்கை 500 சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, இந்த 150 ரூபாய் டிக்கெட் எண்ணிக்கை எக்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கு, 200 ரூபாய் டிக்கெட் எண்ணிக்கை y. அவை ரெண்டையும் கூட்டினோம்னு சொன்னாங்க எங்களுக்கு எவ்வளவு வர போது 500 இருக்கு. என்ன செய்ய போறோம், எக்ஸோட வையை கூட்டினோம்னா 500 இருக்கு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கேன்னால், இந்த 200 ரூபா டிக்கெட் மூலம் கிடைக்கிற வருமானமானது 150 ரூபா மூலம் கிடைக்கிற டிக்கெட்டுகள் வருமானத்தை விட 10,250 குறைவாம். அப்ப எது கூடவா இருக்கும் என்றால் இந்த 150 ரூபா டிக்கெட் விற்பனை மூலம் கிடைக்கிற வருமானம் எங்களுக்கு கூடவா இருக்க போகுது. இதை விட அந்த 200 ரூபா டிக்கெட்டுகள் விற்பனை மூலம் கிடைக்கிற வருமானத்தை விட என்னவா இருக்க போகுது? 10,250 ரூபா கூடவா இருக்க போகுது. அப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம் என்றால் 150 ரூபா டிக்கெட் மூலம் கிடைக்கிற வருமானத்தில் இருந்து 200 ரூபா மூலம் டிக்கெட் விற்பனை மூலம் கிடைக்கிற வருமானத்தை கழிச்சு விட்டோம் என்றால் அந்த வித்தியாசம் தானே எவ்வளவு இருக்க போகுது? 10,250 இருக்கும். அப்ப 150 ரூபா டிக்கெட் மூலம் கிடைக்கிற வருமானம் எப்படி காணணும் என்றால் 150 ரூபா டிக்கெட் எண்ணிக்கை எக்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே எக்ஸால 150 பெருக்குவோம். அப்ப என்ன வர போது? 150 எக்ஸ். அதே போல 200 ரூபா டிக்கெட் மூலம் கிடைக்கிற வருமானத்தை காணணும்னா 200 ரூபா டிக்கெட் எண்ணிக்கை வை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப 200 ரூபா வையால பெருக்கணும். அப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம்? எக்ஸை 150ஆல பெருக்கி வர 150 எக்ஸ்ல இருந்து வையை 200ஆல பெருக்கி வர 200 வையை கழிச்சு விட்டோம் என்றால் 10,250 ரூபா வரும். சரிதானே? அப்ப நான் எக்ஸாக வைய முதலாவது சமன்பாடு எழுதுறேன். ரெண்டாவது சமன்பாடு 150 எக்ஸ் சய 200 y சமன் 10,250 ரெண்டாவது சமன்பாடுன்னு எழுதுறேன். அப்ப முதலாவது வினா என்ன? இரண்டு சமன்பாடுகளை உருவாக்க சொல்லியிருக்கு, நாங்கள் உருவாக்கிட்டோம். சரிதானே? இதுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இருக்காது. என்ன பிள்ளை? ரைட். ரெண்டாவது என்ன செய்யட்டாம்? இந்த சமன்பாடுகளை தீர்த்து அந்த இரண்டு வகையான டிக்கெட்டுகள் எண்ணிக்கையும் காண சொல்லியிருக்கு. அப்ப நாங்க என்ன செய்ய போறோம்? சமன்பாடை தீர்க்கிற முறைக்கு போவோம். என்ன செய்ய போறோம்? இதுல குணங்கள் சமன் இல்லாமல் இருக்கு. அப்ப நாங்கள் குணங்களை சமப்படுத்தணும். அப்ப சமப்படுத்துறதுக்காக நாங்கள் என்ன செய்ய போறோம்டால், நான் என்ன செய்ய போறோம்டால் இந்த வையின்ற குணத்தை சமப்படுத்துறோம். ஏனெண்டா வையின்ற குணம் என்ன நேர்மறை என்று இருக்கு. அப்ப குணத்தை சமப்படுத்தி போட்டு எங்களுக்கு கூட்டுற சுகமா இருக்கும். அவை முதலாம் சமம் நீங்க கழுத்திரம் செய்யலாம், பிரச்சனை இல்லை. என்ன செய்யலாம்? எக்ஸின குணத்தையும் சமப்படுத்தலாம். நான் இதுல வையின்ற குணத்தை சமப்படுத்துறேன். அப்ப என்ன செய்ய போறேன்? ரெண்டாவது சமன்பாட்டில் வையின்ற குணம் 200 இருக்கு, முதலாம் சமன்பாட்டில் வையின்ற குணம் 1 இருக்குது. ஆகவே நான் அதை 200 மாற்ற போறேன். அப்ப முதலாம் சமன்பாட்டை நாங்கள் 200ஆல பெருக்க போறோம். அப்ப 200ஆல பெருக்கினீங்கடா பிள்ளைகள் என்ன செய்ய போறீங்க? எக்ஸை 200ஆல பெருக்கி 200 எக்ஸ், வையை 200ஆல பெருக்கினீங்கடா 200 y. அடுத்து என்ன செய்ய போறீங்க? 500 200ஆல பெருக்கினீங்கடா 100,000 வந்து வரும். சரிதானே? ரைட். அப்ப 200 எக்ஸ் ஆக 200 y சமன் 100,000. இது சமன்பாடு 3 எழுதுவோம். இனி நான் என்ன செய்ய போறேன்? தேவை கருதி அந்த ரெண்டாம் சமன்பாட்டை கீழே கொண்டு வந்து எழுதி விடுறேன். என்ன செய்ய போறேன்? 150 எக்ஸ் 200 y சமன் 10,250. இது இரண்டாம் சமன்பாடு. இப்போ இதுக்குள்ள பாருங்க பிள்ளை, எக்ஸின் குணகம் வித்தியாசமா இருக்கு. முதலா அதாவது மூன்றாம் சமன்பாட்டில் எக்ஸின் குணகம் 200, ரெண்டாம் சமன்பாட்டில் எக்ஸின் குணகம் 150. மூன்றாம் சமன்பாட்டில் வையின குணகம் 200, ரெண்டாம் சமன்பாட்டில் வையின குணகம் 200. அப்ப வையின குணங்கள் சமனாயிருக்கு. அடுத்து என்ன செய்ய போறோம்னா അതിന്റെ குறியை பாருங்க, என்னவா இருக்கும்? நேர்மறை குறி இருக்கு. அப்ப நாங்கள் மாறுபட்ட குறி குணங்கள் சமனாயிருந்தால் கூட்டி விட்டோம்னால் அந்த கணிதத்தை நீக்கிறது சுகமா இருக்கு. அப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம்னா ரெண்டாம் சமன்பாட்டோட மூன்றாம் சமன்பாட்டை நான் கூட்டுறேன். கூட்டினீங்கண்டா பிள்ளைகள் இந்த 200 எக்ஸோட 150 எக்ஸை கூட்டினீங்கன்னா 350 எக்ஸ். அவ்வாறே 100,000தோட 10,250 கூட்டினீங்கன்னா 110,250 வரும். ரெண்டு பக்கம் பூஜ்ஜியத்தை வெட்டி போட்டு நாங்கள் என்ன செய்ய போறோம்னா அந்த 11,025 35 வகுக்கலாம், அல்லது 110,250 350 வகுக்க போகிறோம். அப்படி வகுத்த வேண்டாம் பிள்ளைகள், எங்களுக்கு என்ன வரப்போகுது என்றால் எக்ஸின் பெருமானம் வரப்போகுது. அதாவது பின் மேலேங்களின் ரெண்டு பூஜ்ஜியத்தை வெட்டுறோம். வெட்டினோம்னு சொன்னால் 11,025 35 வகுத்து விட்டீங்கன்றால் சின்ன இலக்கத்தால் வகுத்து விடுவோம். முதலில் என்ன செய்ய போகிறோம்? 5 வகுக்க போகிறோம். 5 வகுத்தோம்னு சொன்னால் 35 5 வகுத்தீங்கன்னா 7, 11,025 5 வகுத்தீங்கன்னா 2025. இனி 7ஆல 2025 வகுத்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ இருக்கும்? 315ஆக இருக்கும். அவை எக்ஸின் பெருமானம் என்ன? அதாவது 150 ரூபா டிக்கெட்டுகள் எண்ணிக்கை எவ்வளோ இருக்க போது பிள்ளைகள்? 315ஆக இருக்கும். இனி என்ன செய்ய போறாங்கன்னா அந்த 315 கொண்ட முதலாம் சமன்பாட்டை பிரதியிடுவோம். அப்போ முதலாம் சமன்பாட்டை நான் எழுதுறேன். எக்ஸ் ஒய் சமன் 500, எக்ஸுக்கு பதிலாக 315 போடுவோம். சக ஒய் சமன் 500. அப்போ 500லேருந்து 315 கழிச்சிங்கன்னா அவ்வளோ பிள்ளைய 185ஆக இருக்கு. சரிதானே? அப்போ நாங்கள் இது என்ன செய்வோம்னா எழுதியும் காட்டுவோம். அதாவது 150 ரூபா டிக்கெட்டுகளின் எண்ணிக்கை 315, 200 ரூபா டிக்கெட்டின் எண்ணிக்கை 185. இது எழுதினா அதுக்கு தனி ஒரு புள்ளி வழங்கப்படும். சரிதானே? இனி இதுக்கு புள்ளிடுற முறையை பார்ப்போம் புள்ளி. முதல்ல என்ன செய்ய போறாங்க? சமன்பாடு எக்ஸ் ஒய் சமன் 500 எழுதினீங்க ஒரு புள்ளி. அதே போல 150 எக்ஸ் சய 200 ஒய் சமன் 10,150 எழுதினீங்க ஒரு புள்ளி. அடுத்த இந்த நாங்கள் குணங்களை சமப்படுத்துறதுக்காக முதலாம் சமன்பாட்டை 200ஆல பெருக்க அதுக்கு ஒரு புள்ளி வரும். அடுத்து என்ன வர போகுது என்றால் அந்த சமன்பாட்டை ரெண்டையும் கூட்டி 350 எக்ஸ் சமன் 110,250 காட்டுறீங்க ஒரு புள்ளி. அடுத்தது இந்த 315 ரெண்டு பெருமானம் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு புள்ளி. அடுத்த கோணம் அதை பிரதிட்டு 185 கண்டீங்கன்னா ஒரு புள்ளி. அடுத்தது அந்த 150 ரூபா டிக்கெட்டின் எண்ணிக்கை 200 ரூபா டிக்கெட்டின் எண்ணிக்கையை காட்டினீங்கன்னா ஒரு புள்ளி. இப்போ மொத்தமாக புள்ளியில் இதுக்கு 7 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ரைட். இதுண்ட பி பகுதி வினாவை பார்ப்போம். பி பகுதியில் என்ன சொல்லியிருக்கண்டா, எக்ஸ் நாலில் 2 சய 2 தரம் எக்ஸ் நாலில் 1 சமன் 1 சொல்லப்படுறது. அப்ப இது என்ன பகுதி என்ன பாருங்க, அட்சரகணித கோவையே பகுதியாக கொண்ட ஒரு எளிய சமன்பாடு தரப்படுறது. அப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம்னா அந்த பகுதி அட்சரகணித கோவை சமப்படுத்தணும். அப்ப நாங்கள் முதலாம் பின்னத்துல இருக்கிற பகுதி எண்ணையும் தொகுதி எண்ணையும் ரெண்டால பெருக்குவோம். பெருக்கினவன என்ன வருமெண்டா பிள்ளைகள், 2 தரம் எக்ஸ் 4 தொகுதியில ரெண்டால பெருக்க போறோம். சய மற்றது அப்படியே எழுதுவோம். இனி பகுதி எண்கள், அதாவது அட்சரகணித கோவையை பகுதியை கொண்ட அந்த குணங்களை சமப்படுத்திட்டோம், பகுதியை சமப்படுத்திட்டோம், அட்சரகணித கோவையை சமப்படுத்தி இருக்கிறோம். அவை 2 தரம் எக்ஸ் 4 தொகுதி என்ன பிரிக்கணும் 4 சய 2 தரம் எக்ஸ் 4 1 சமன் 1. இனி 4லேருந்து 1 கழிச்சுக்கண்டா 3. அப்போ என்ன வேற போகுது, 2 தரம் எக்ஸ் 4 3 சமன் 1. இனி குறுக்கால பிரிக்கணும்டா பிள்ளைகள், 2ஆல் எக்ஸை பிரிக்கணும் 2 எக்ஸ் சய 8 சமன் 3. என்ன வரும், ரெண்டால அடைப்பு குறி நீக்க போறீங்க. அப்போ ரெண்டால் எக்ஸ் பிரிக்கணும் 2 எக்ஸ் சய 4 ரெண்டால் பிரிக்கணும் 8 சமன் 3ஆல் 1 பிரிக்கணும் 3. இனி என்ன செய்ய போறீங்கன்றால் இந்த 8 நீக்கணும். இப்போ ரெண்டு பக்கம் 8 கூட்டுவோம். கூட்டினீங்கன்றால் 2 எக்ஸ் சமனோட இருக்க போது 11ஆக இருக்கும். இனி எக்ஸை காணோம்னா எக்ஸ் சமன் ரெண்டு பக்கம் ரெண்டால வகுத்து விட்டீங்கன்றால் எக்ஸ் சமன் என்ன 5.5ஆக இருக்கும். சரிதானே? அப்போ அதுக்குள்ள எங்களுக்கு எத்தனை புள்ளி வந்தது?
7 புள்ளி என்றால் இதுக்கு 3 புள்ளி கிடைக்கும். அப்போ இந்த பகுதி என்ன சமப்படுத்துகிற இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு புள்ளியும், இந்த பின்ன வடிவம் இப்படி காட்டைக்கு ஒரு புள்ளி, அடுத்த 5.5 பெருமானம் கண்டறிங்கிற ஒரு புள்ளி. ஆகவே முழுமையாக 10 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். சரிதான புள்ளிகள்? இப்போ இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் சமன்பாடை உருவாக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தீர்க்கிற முறை தெரியும். இவ்வாறு நாங்கள் ஒருங்கம சமன்பாட்டில் வளமையாக எங்களுக்கு என்ன வருதுன்னு சொன்னால் ஒருங்கம சமன்பாடை தீர்க்கிறது, அடுத்த சமநிலை தொடர் கொண்டு வருது. இதுக்குள்ள கொஞ்சம் வித்தியாசமாக என்ன தந்திருக்கிறோம், இதில் ஒரு எளிய சமன்பாடை தந்திருக்கிறோம். அப்போ இவ்வாறு இரண்டு பகுதிகளை கொண்டு அமைந்திருக்கும் ஒருங்கம சமன்பாடு. அவ்வாறு அந்த இரண்டு பகுதிகளுக்கு முழுமையாக விடையளிக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் 10 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். அன்பார்ந்த மாணவ செல்வங்கள், இம்முறை பரீட்சையில் தோற்றி சிறந்த பெறுபவர்களை பெற்றுக்கொள்ள வாழ்த்துவதோடு இந்த வீடியோவை நீங்கள் பயன்பெறுவது மட்டுமின்றி உங்களது நண்பர்களும் பயன்பெறுவதற்கு அதிகமாக பகிர்ந்து உதவுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே Selva. நன்றி, வணக்கம்.